அன்பார்ந்த சமூக வலைதளங்கள் நண்பர்கள், முக்கியமாக யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும், அநேகமாக ஒருவேளை நான் நினைத்ததெல்லாம் நினைத்தபடி சரியாக நடந்து கொண்டு வருகிறது. நான் நினைத்ததும் வரும் இன்னும் ஒரு சில நாட்களில், ஒரு ஒரு வாரம் பத்து நாட்களில் நடந்துவிட்டால் நான் என்னுடைய அலைபேசி அனைத்தையும் அணைத்துவிட்டு சமூக வலைதளங்களிலிருந்து ஒதுங்கி கொண்டு நான் இனி யாருக்கும் உதவி என்பதை செய்ய மாட்டேன் என்பதை சத்தியமாக கூறிக்கொள்கிறேன். ஒரே ஒரு ஒரு ஏற்கனவே ஒரு உதவி செய்து முதுகில் குத்து வாங்கினேன். இந்த வாட்டி எல்லா பக்கமும் குத்து வாங்கிட்டேன். அந்த உதவி கேட்ட பெரிய மனுஷனுக்கு சொல்கிறேன், நீலாம் உண்மையிலே மனுஷ ஜென்மம் தானா? வயிற்றுக்கு சோறு தான் தின்றியா? எவ்வளோ கெஞ்சினேன், கெஞ்சிட்டு உன் மூஞ்சில நீயே எச்ச துப்பிக்கிட்டே ஒரு ஒரு மூணாம் தர நாலாம் தர யூடியூபர்கிட்ட காசை கொடுத்து என்னையும் உன் மகளையும் நீ என்ன அசிங்கப்படுத்த தான் நினச்சிக்கிட்டு பண்ண, அது வந்து உனக்கு தான் அசிங்கம். நீ நீ தான் வெளில போக முடியாது. உன்னுடைய பொண்ணோட வீடு, நகைகள், பணங்கள் எல்லாம் உன் பெண்ணிடம் தான் இருக்கிறது. நான் எதையும் வாங்கலை. இனி வந்து நான் என்னுடைய அனைத்து அலைபேசி இணைப்புகளையும் துண்டித்துவிட்டு சமூக வலைதளங்களிலிருந்தும் ஒதுக்கிக்கொள்ள நினைக்கிறேன். அதற்கு முன் my we three இந்த வழக்குக்குள்ளே நான் ஏன் வந்து ஏன் ஏன் வந்து என்னை இழுத்தீங்க? நான் என்ன கேட்டேன்? ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்நாள் வருமானம்னு எல்லாத்துக்கும் வாழ்நாள் வருமானம்னு சொன்னீங்க. நான் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து கொடுங்க, எப்படி வாழ்நாள் ஃபுல்லாக வருமானம் தருவீங்கன்றதை மட்டும்தான் நான் கேட்டேன். நான் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் அதுக்கு வந்து கீழே வந்து அந்த my we three தோழமைகளில் வந்து என்னென்ன கமெண்ட் போட்டீங்க? நொண்டிக்கு நூறு குசும்பா, நொண்டியோட குசும்பை பார்த்தீங்களா, இன்னைக்கு எந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுதுன்னு. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த பெண் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை இழந்திருக்கிறதா கேள்வி. அது வந்து எனக்கே நல்லா தெரியும். அந்த பொண்ணு கொஞ்சம் பணத்தை இழந்துருச்சு ஷேர் மார்க்கெட்டில். வேறு ஒரு சில விஷயங்களும் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு நிஜன்றது தெரியாமல் நான் அதை பற்றி பேச விரும்பலை.
கார்த்திக் பிள்ளை வந்து அந்த பெண்ணையும் என்னையும் இணைத்து வீடியோ போட்டப்ப, உங்கள் வீட்லேயும் ஒரு பெண் பிள்ளைகள் இருக்குது, நம்மளுக்கும் ஒரு கூட பிறந்த அக்கா தங்கச்சி, நம்மளும் பெற்ற பொண்ணுங்க இருக்குதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல், நம்ம வீட்லேயும் வயசான ஒரு தாய் தகப்பன் இருக்கிறாங்க, நம்ம தாய் தகப்பனை பற்றி ஏதாவது பேசினா எப்படி இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கமெண்ட்டுன்னு ஒன்று போட்டீங்களே மைவி த்ரீ உறுப்பினர்களே, உங்களுக்கு தகுந்த தண்டனை. எந்த வாய் பேசிச்சோ அந்த கார்த்திக் பிள்ளைன்ற வாய் எந்த வாய் பேசிச்சோ அந்த வாய் மூலமே இன்னைக்கு வந்து எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, அப்டேட் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுருச்சு. இதைத்தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அது வந்து அந்த அந்த பொண்ணுக்கு மேலேயும் அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பந்தான், அந்த பொண்ணோட அப்பந்தான் கொண்டாந்து என் பொண்ணை வந்து உங்கள் பொண்ணை நினச்சி பார்த்துங்கன்னு சொல்லி அவங்க அம்மாலாம் கெஞ்சிக்கிட்டதுனால தான் அந்த பொண்ணை வந்து நான் வந்து காப்பாற்றி எல்லாமே கொண்டு வந்து வச்சேன். ஆனால் அவங்களே எதிராக திரும்பி அவங்க மூஞ்சில் அவங்களே எஸ்எஸ் போயிட்டாங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்கள் அனைத்தும் இருக்குது. இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் அதை பற்றி நான் விரிவாக பேச விரும்பலை. அனைத்து ஆதாரங்களையும் இதில் நீதிமன்றத்தில் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். அந்த பெண் அவளுடைய கணவரால் எப்படி பாதிக்கப்பட்டார் என்பது அந்த பெண்ணு தான் சொல்லணும். அதை வந்து நான் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் சொன்னேன்னா வந்து அது அந்த பொண்ணு சொன்ன விஷயங்கள், அந்த பொண்ணு ஒரு அந்த பொண்ணு வந்து ஏதாவது ஒரு சேனலில் வந்து தயவுசெய்து சொல்கிறோமா, இந்த வீடியோவை நீ பார்த்தீங்கன்னா உன் சேனல்லையே எதுலையும் போடாத, ஒரு மு தனியார் சேனல் வேறு யாராவது ஒரு சேனலுக்கு வந்து நீ பேட்டி கொடுக்குறதுன்னு சொல்கிற பேரில் கொடு. ஏன்னா அந்த இடத்துல வந்து நீ உண்மை எல்லாத்தையும் சொல்லு. அதுவும் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால உண்மையை மட்டும் பேசு, எக்காரணத்தை மட்டும் பொய் பேசாத. அது நாளைக்கு உனக்கே வந்து பிரச்சனையாக முடியும். எந்த காலத்துலேயும் உண்மையை பேசு. இன்னைக்கு வரைக்கும் தைரியமாக நான் நின்றுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட பொய் கிடையாது. அதனால் வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து நேரடியாக தலையிடுறேன். சரி, மைவி த்ரீ உறுப்பினர்களே, உங்களுக்கும் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறாங்க. அன்றைக்கி அந்த பொண்ணு என்னையும் பற்றி பேசினப்ப, கார்த்திக் பிள்ளை பேசினப்ப, அந்த வீடியோ போட்டப்ப எவ்வளோ சந்தோஷமாக கீழே கமெண்ட், எவ்வளோ அசிங்க அசிங்கமாக ஒரு மனசாட்சி இல்லாத போட்டீங்க. ம் இன்னைக்கு அந்த கார்த்திக் பிள்ளைகிட்ட கேளுங்க, அதுக்கு உண்டான இவ்வளோ ஆதாரம், இவ்வளோ ஆதாரம், இவ்வளோ ஆதாரம், இவ்வளோ ஆதாரம், இவ்வளோ ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னானே, ஏன் அந்த ஒரே ஒரு துண்டு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ கூட வந்து என்னை அடித்தான் அவங்க வீட்டுக்காரன் அடிச்சுட்டு அந்த அடிச்சுட்டு அந்த அடி வாங்கின களைப்பில் நான் உட்காந்துருந்த ஃபோட்டோ அது. நான் வந்து ஆலந்தரி காவல் நிலையத்தில் வந்து க புகார் கொடுத்து இன்னைக்கு இன்று வரை நடவடிக்கை இல்லை. ஆனால் இதில் அன்னைக்கு அடிச்சுட்டு தப்பிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு வாடகை வாய் வச்ச பத்தியா, அந்த வாடகை வாய் மூலியமா இதில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் சிக்குவார்கள் என்பது நூறு சதவீத உண்மை. என்ன, நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எங்கள் வீட்டில் என் பையன் எல்லாருமே வந்து சொன்னாங்க, இப்போதைக்கு வெளியில் விடாத விஷயத்தை வெளியில் விடாதன்னாங்க. அதனால் அந்த விஷயத்தை நான் வெளியில் விடலை, வச்சிருக்கிறேன். காவல்துறை கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கின்ற நம்பிக்கையோட, உண்மையிலே காவல்துறை வந்து எங்கள் மாற்றுத்திறனாளி ஆணையரகத்தில் இருந்து மாற்றுத்திறனாளி ஆணையரகம், சென்னை கா கா நகர கமிஷனர், அப்புறம் என் பகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையம் சிறப்பாக செயல்பட்டு சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து இல்லை, அதுக்கு அடுத்தது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றது நான் யோசனை பண்ணி நான் செய்வேன். ஏன்னா என்கிட்ட பொய் கிடையாது. அதனால் வந்து நான் தைரியமாக எந்த நிலைமைக்கு எந்த லெவலுக்கும் இறங்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக சொல்லிக்கிறேன். மைவித்திரி உறவுகளே, உங்களுடைய பணம் வரும் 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 வரும்னு உங்களை இவ்வளோ நாள் நம்ப வச்சது என்ன? உண்மையிலேயே நீங்கள் வந்து வழக்கு கொடுக்கணும்னா அந்த கார்த்திக் பிள்ளை மேலே கொடுங்க. உங்களுக்கு பொய்யான நம்பிக்கை கொடுத்து உங்களை வந்து யாரையுமே வந்து வழக்கு கொடுக்க வைக்காம, மெரிட் பெயில்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க. மெரிட் பெயில் வாங்குற அளவுக்கு இந்த நபர் வந்து சம்மந்தப்பட்ட நபர் வந்து அந்த நிறுவனத்தின் ச நான் எம்டி அவர்கள் வந்து அந்த அளவுக்கு சரியான நபராக வந்து அரசாங்கம் கருதாது. நீதித்துறைக்குன்றது வந்து தெரியும் யாருக்கு வந்து மெரிட் பெயில் கொடுக்கணும், யாருக்கு மெரிட் பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு. இது வந்து ஒரு அலிகேஷன் வச்சது இன்னும் சரியானபடி விசாரணை முடிஞ்சுதா முடியலையான்றது இஓடபிள்யூக்கு மட்டும்தான் தெரியும். அல்லது இவருக்கு மெரிட் பெயில் மெரிட் பெயில்னு கொடுத்துட்டாங்கன்னா இவரை வந்து நீங்கள் வந்து எந்த விதமான வழக்கும் இவர் மேலே பதிவு பண்ண முடியாது. இவரை இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு விசாரிக்க முடியாது, போலீஸ் ஸ்டேஷன் விசாரிக்க முடியாது. எதானாலும் நீங்கள் வந்து இதுக்கு தான் போய் ஆகணும். அதுக்கெல்லாம் க அதுக்கெல்லாம் வந்து கண் ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. மெரிட் பெயில் வாங்கிட்டாங்கன்னா இவங்களை வந்து லேசில் பிடிக்கிறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க அது அது இது கிடை இது ஒன்று பணம் கொடுக்கக்கூடாது, உள்ளே இருந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் அப்படியே உள்ளே கடத்திட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் மறந்த பின்னாடி வந்து வெளியே வந்து எஸ்கேப் ஆகணும். இதுதான் இவங்களோட எண்ணம். மைவி த்ரீ உருவான காரணமே வந்து இதுதான். இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூலையில் வந்து பக்கா பிளான் பண்ணுறாங்க, இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஒன்று பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் தான் வந்து எண்பத்தி மூணு ப்ராடக்ட் வந்து இதுன்றாங்க. அதுக்கு முன்ன வரைக்கும் ஒரே ஒரு ஃபேஸ் கேப் பேர் வச்சுக்கிட்டு இவ்வளோ பணங்கள் அரசாங்கத்தை எப்படி ஏமாற்ற முடியும்? ஆயிரம் ஜிஎஸ்டி வாங்கிக்கிட்டு ஏமாற்றலாம். ஜிஎஸ்டி எது எப்போ வாங்குவீங்க? ஆயிரம் கம்பெனி பண்ணீங்கன்னா உடனே ஜிஎஸ்டி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு டர்ன் ஓவர் அதிகமாக போன பின்னாடி தான் நீங்கள் ஜிஎஸ்டி வாங்கணும். என்ன இவங்க வந்து ஆயிரம் கம்பெனி ஆரம்பிச்சுக்கிட்டு அதை ஜிஎஸ்டிக்கு உள்ளே வராமையே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் நல்லா கேட்குறேன், நல்லா மனசில் பதிய வச்சிங்க. மைவி த்ரீன்ற பேரில் நீங்கள் பணம் போடலை, யாரோ ஒருத்தருக்கு போடுறீங்க. ஆனால் மைவி த்ரீன்ற விளம்பரத்தை பார்த்து தான் மைவி த்ரீன்ற கம்பெனி மேலே நம்பிக்கை வச்சு தான் போட்டீங்க. ஆனால் அந்த மைவி த்ரீன்ற பேரில் நீங்கள் பணம் போடலை, மைவி த்ரீன்ற பேரில் உங்களுக்கு ரிசிப்ட் எதுவும் வரல, நீங்கள் மாத்திரை வாங்கிட்டீங்க. இனிமேல் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கிளைம் பண்ண, மாத்திரை வாங்கினவங்க யாரும் கிளைம் பண்ண முடியாது.
பணம் உங்களுக்கு முழுசாக வரல, அவங்க சொன்ன சொன்னபடி பணம் வரலன்றதானா நீங்கள் இது பண்ண முடியும். இப்போ கடைசியாக ஜனவரியிலேருந்து சேர்ந்து பணம் வராத நபர்கள் ஒரு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறாங்க. ப்ராடக்ட் வாங்காமல் இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல. என்ன ப்ராடக்ட் வாங்காமல் இது ஒரு ரூபாய் பணம் கூட வாங்காதவங்க வந்து பணம் வாங்குவதற்கு ஒரு எளிய வழி ஒன்று இருக்குதுங்க. ஒன்று, இஓடபிள்யூவில் நீங்கள் எல்லாரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். அப்படி இல்லை என்றால் ஏன்னா இஓடபிள்யூ போய் இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்டர் பெட்டிஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது நீதிமன்றத்தில். அந்த இன்டர் பெட்டிஷன் போட்டு நீங்கள் மேற்கொண்டு இந்த இதில் இது போயிட்டு நீங்கள் வந்து இழந்த பணத்தை மீட்டுக்கொள்ளலாம். இதுதான் உங்களுக்கு இறுதியான வாய்ப்பு. இதை தவிர்த்து ஜனவரிக்கு மேலே பணம் ஒரு ஒரு ரூபா கூட வாங்காதவங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ரூபா கூட ரிட்டர்ன் எடுக்காதவங்களுக்கு சொல்கிறேன். இல்லை ஒரு ஒரு பேமெண்ட் ரெண்டு பேமெண்ட் வாங்கிட்டு எந்த விதமான பொருளும் பர்ச்சேஸ் பண்ணாத நபர்கள் வழக்கு தொடுக்க, ஏன்னா அவங்க பொருள் பர்ச்சேஸ் பண்ணலை, அவங்களுக்கு பில்லு வரல, அவங்க கட்டின பணம் வந்து மைவி த்ரீ கட்டலை, மைவி த்ரீன்ற பேர்லேருந்து பில் வரல, ம மைவி த்ரீன்ற பேர்லேருந்து அவங்க வந்து மாத்திரை கொடுக்கல உங்களுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இஓடபிள்யூவில் அசோக் நகர், சென்னை அசோக் நகரில் இருக்குது. இஓடபிள்யூ சைபர் கிரைம் எல்லாம் ஒரே பில்டிங்கில் தான் இருக்குது. நீங்கள் அசோக் நகர் வாங்க, சென்னை அசோக் நகர் வந்து அங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இன்டர் பெட்டிஷன் அப்படின்றத வந்து நீதிமன்றத்தில் எப்படின்றத வழக்கறிஞர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கள்ட்ட கேட்டு இதை வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கத்தை எடுத்து உங்களுடைய பணத்தை திரும்ப பெற ஒரே வழி இதுதான். மெரிட் பெயின்றது வந்து இவர் வந்து எல்லாத்துக்கும் பணம் கொடுத்தால் மட்டுமே தான். அதாவது வந்து வழக்கு தொடுத்தவர்கள் எத்தனை பேர், பதினெட்டு பேரோ எழுபத்தி ரெண்டு பேரோ எழுபத்தி மூணு பேரோ என்ன நூறு பேரோ தெரியாது. அந்த நூறு பேருக்கும் இவர் பணம் கொடுத்தாகணும். அந்த முந்நூறு பேருக்கும் பணம் கொடுத்தால் மட்டுமே தான் மெரிட் பெயில்ன்றது கிடைக்கும். அதுவரை அந்த மெரிட் பெயில் என்பது கிடைக்காது. என்ன மெரிட் பெயில் கிடைச்சி எம்டி வந்துடுறாரு, வெளியே வந்து பணம் போட பணம் போடுறதுக்கு பணம் கிடையாது அங்கு. என்ன பணமும் அவர் வெளியில் வந்தாலும் இந்த மாதிரி வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி நபர் வந்து இந்த இதை முடக்கிட்டாருன்னாரு. இந்த அந்த இந்த பெண்ணு சொர்ணம் வழக்கு தொடுத்ததுனால வந்ததுன்னாரு. என்ன அந்த பெண் வந்து இந்த ஊர்வலம் நடக்குது, என்ன ஆச்சு ஏதாச்சு கம்பெனி நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் ஃபோன் பண்ணி கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த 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 இதை வந்து இந்த கம்பெனியை வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற விளக்கத்தை கொடுத்தேன் நான். இவங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து எனக்கு தெரியும். இந்த குரூப் வந்து மா இப்போ we three online டிவின்னு வச்சு மோசடி பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்போ இருந்து இவங்க நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த இப்போ எங்கே போனார் அந்த நட அந்த இவர் போகர் சித்தர் விஜயராகவன், என்ன ஏன்டா சித்தர்னு சொல்கிறீங்க? நான் ஏன்னா வெள்ளை தாடி வச்சுட்டு ஒரு திருநூறு பூசினா சித்தராடா, நான் என்னைக்குடா சித்தர்னு சொல்லிக்கிட்டேன்.
ஒரு சிலதை உணர முடியும். இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், உணர முடிஞ்சது. இப்போ இயற்கையை விட்டு நகர வாழ்க்கைக்கு வந்துட்டேன். நகர வாழ்க்கைக்கு வந்ததுனால சரியானபடி உணர முடியலை. இதுதான் உண்மை. மீண்டும் இயற்கையோடு ஒட்டி வாழதான் என்னுடைய அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துக் கொள்கிறேன். இந்த உலக தொடர்பு, அதாவது என் மனைவி, என் மகன், என் மகள், என் பேரம்பேத்தி, என் மருமகன், இந்த இதோட நிறுத்திக்கலான்னு இதோட முடிவு பண்ணிக்கிட்டு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நீதிமன்றம் வர வேண்டியது இருக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து வேறு நம்பர் கொடுத்துக்கிறேன். வேறு நம்பர் கொடுத்துக்கிட்டு காவல்துறைக்கும் வேறு நம்பர் கொடுத்துக்கிறேன், நீதிமன்றத்துக்கும் வேறு நம்பர் கொடுத்துக்கிறேன். அந்த எண்ணில் என்னை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா போதும். நான் உபயோகப்படுத்தும் எண் நெட்டு, இன்டர்நெட்டோ மற்ற எந்த விதமான வசதியும் இருக்காது. சாதாரண ஒரு எந்த ஃபோன் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் விட நெட் இல்லாத நெட் இல்லாத ஒரு வசதி அந்த மாதிரி ஃபோன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த நகர வாழ்க்கையிலிருந்து விடைபெற்று இயற்கையோடு ஒட்டி வாழ மீண்டும் என்னை தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. என்ன, எனக்கு கிட்னி போயிடுச்சு, எனக்கு கல்லீரல் போயிடுச்சு, எனக்கு சுகர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நான் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு தேடிக்கிட்டு வாங்க. என்ன, நான் வந்து எதுவும் விளம்பரம் பண்ணலை. என்கிட்ட வந்து மருந்து வாங்கி சாப்பிட நான் யாரையும் கூப்பிடல, விளம்பரம் பண்ணலை. என்ன, எனக்கு அந்த வருமானம் எனக்கு தேவையே கிடையாது. அதை வச்சு தான் நான் சாப்பிடணுன்ற அவசியமும் கிடையாது எனக்கு. எனக்குன்னு கடவுள் ஒரு தொழில் கொடுத்துருக்கலாம். அந்த தொழிலை நிம்மதியாக டெய்லி ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கேன். அது போதும். நான் சிகரெட் பிடிக்கிறதில்ல, தண்ணி பிடிக்கிறதில்ல, கரிமீன் சாப்பிட்றதில்ல, எந்த விதமான இதுவும் கிடையாது. என்ன, அதனால் எனக்கு அந்த அந்த ரெண்டாயிரம் மூணாயிரம் எனக்கு அதிகம்தான். என்ன, அந்த அது அதில் தான் தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன சொல்லிக்கிட்டு இனி இந்த சமூக வலைதளங்கள் மற்றும் அதிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை கோரிக்கொள்கிறேன், வரும் நாட்களில் என்னை பற்றி மிக அவதூறாக பேசிய கார்த்திக் பிள்ளை மீது காவல்துறை நடவடிக்கை எந்த மாதிரி எடுக்கின்றது பார்க்கலாம். அவருக்கு தவறான தகவல் கொடுத்த நபர்கள் அனைவர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை. இதுவரை நீங்கள் எடுத்த நடவடிக்கை வந்து காவல்துறை எடுத்த நடவடிக்கை வந்து எனக்கு மிக திருப்தியாக இருக்கிறது. இனி வரும் காலங்களும், ஏன்னா இப்போ என்னுடைய மச்சினன் மகன் இறந்து விட்டான், அந்த இதுக்காக அந்த இதில் இருக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கட்ட பணி கார்த்திக் பிள்ளையை கைது செய்து அவர் யார் இந்த மாதிரி தவறான தகவல் கொடுத்தாங்க அவங்க மேலெல்லாம் வழக்கு பதிவு செய்து அனைவரையும் மாற்றுத்திறனாளிகள் ரெண்டாயிரத்தி பதினாறு வர் தொண்ணூற்றி ரெண்டு ஏ பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியில் வர முடியாதபடி எப்படி மகாவிஷ்ணு இவர் ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு மீது வந்து வழக்கு பதியப்பட்டு இன்று சிறைச்சாலை இருக்கிறது. அதே சட்டப்பிரிவின் கீழ் தான் கார்த்திக் பிள்ளை மற்றும் அவருக்கு உதவி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் இயற்கையோடு ஒட்டி வாழ வெகு தூரம் செல்கிறேன். இனி என்றாவது ஒரு நாள் எனக்காக தேவைப்ப எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்பினாலோ இல்லை எனக்கு கட்டளைகள் கிடைத்தாலோ நான் இந்த காணொலியில் இந்த இதே சேனலில் தோன்றுவேன். அதுவரை என்னை தனிமைப்படுத்திக் கொள்ள விரும்பிக் கொண்டு இந்த இப்போ நான் வீடியோ எடுத்துக்கிற ஃபோனோட ரீசார்ஜும் என்னையோட முடியுது. இதோட என்னோட இன்கமிங் இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இருக்கும். இதோட இந்த எண் என்னுடைய அனைத்து எண்களையும் நிறுத்தி விடுகிறேன். என்னை தொடர்பு கொள்ள வேண்டுமாயின் உங்களுக்கும் எனக்கும் தொடர்பு வரும், ஏற்படும். இல்லை நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வந்து தொடர்புக்கு வரணுன்ற ஒரு இந்த பிரபஞ்சம் நினைத்தால், விதி வழிவிட்டால் நீங்கள் என்னை சந்திக்க முடியும். இல்லை என்றால் நான் என் அமைதியான வாழ்க்கையை தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இனி யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன். யா கண்ணெதிர்க்கே துடித்தாலும் கண்டும் காணாமல் போவேன். இதுதான் நான் வாழ்க்கையில் இத்தனை வருஷத்தை வாழ்ந்த வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட பாடம். தயவு செய்து உதவி செய்யாதீங்க. உதவி செய்யறது யோசனை பண்ணி செய்யுங்க. யோசனை பண்ணி கூட செய்யாதீங்க. தயவுசெய்து உதவி செய்யாதீங்க. உதவி செய்ய போய் உபத்திரத்தோட தான் மாட்டுறோம். திருட்டு பட்டங்கள் வாங்கிக்க வேண்டிய கட்டாயம் தான். ஆனால் நல்ல வேளை நம்ம எதுவும் வாங்கலை. அதனால் வந்து நமக்கு அந்த பட்டம் பொருந்தாது என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாரதி.